புதுச்சேரியில் எந்த ஒரு அரசு துறைகளின் அனுமதியின்றி நடனம் கேளிக்கை நிகழ்ச்சிகளை நடத்தும் ரெஸ்டோ பார்கள் மீது துணைநிலை ஆளுநர் உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று puducherry admk மாநில செயலாளர் அன்பழகன் வலியுறுத்தியுள்ளார். puducherry admk தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த மாநில செயலாளர் அன்பழகன், புதுச்சேரியில் செயல்படும் ரெஸ்டோ பார்களுக்கு மது அருந்துவதற்கும் உணவு வழங்குவதற்கும் மட்டுமே அனுமதி வழங்கப்பட்டுள்ளது என்றும், ஆனால் ரெஸ்டோ பார் உரிமையாளர்கள் சட்டவிரோதமாக நடனம், கேளிக்கை உள்ளிட்ட பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். இந்த விவகாரத்தில் puducherry அரசு மீது தங்களுக்கு நம்பிக்கை இல்லை என்றும், துணைநிலை ஆளுநர் இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டு உரிய விசாரணை நடத்தி சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றார். ரெஸ்டோ பாரில் நடந்த இளைஞர் கொலைக்கு முதலமைச்சர் மற்றும் உள்துறை அமைச்சரே பொறுப்பேற்க வேண்டும் என்று தெரிவித்த அவர், திமுக அமைப்பாளர் சிவா அவரது சொந்த தொகுதியான வில்லியனூரில் நடந்த பாஜக பிரமுகர் கொலை, சந்தன மரக்கடத்தல், போலி மதுபான தொழிற்சாலை, திமிங்கல எச்சம் கடத்தல் உள்ளிட்ட பல்வேறு சட்டவிரோத செயல்களுக்கு பொறுப்பேற்று பதவி விலக தயாரா என்று கேள்வி எழுப்பினார். முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி தலைமையிலான காங்கிரஸ் ஆட்சியில்தான் ரெஸ்டோ பாரிற்கு அனுமதி வழங்கப்பட்டதாக பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். பாஜக தலைமை அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த பாஜக மாநில தலைவர் ராமலிங்கம், பிரதமர் modi புதுச்சேரியை பெஸ்டாக்க மேற்கொண்ட முயற்சியில் ஒன்றே 55 வயதுக்கு மேற்பட்ட முதியோர் 10,000 பேருக்கு புதிதாக ரூபாய் 2,500 பென்ஷன் தரும் திட்டத்திற்கு ஆணை வழங்கப்பட்டுள்ளது. அனைத்து ரேஷன் கார்டு சிவப்பு நிறத்திற்கும் ரூபாய் 2,500, மஞ்சள் கார்டிற்கு ரூபாய் 1,000 வழங்க பாஜக அரசு முடிவு செய்துள்ளது. இங்கு ரெஸ்டோ பாரை அறிமுகம் செய்தவரே முன்னாள் முதல்வர் நாராயணசாமி தான். பல கொலை குற்றங்கள் அவர் முதல்வராக இருந்தபோதே நடந்தது. காங்கிரஸ் ஆட்சியில் இந்திரா காந்தி சிக்னல் மரப்பாலம் வரை மின்பாலம் கட்டுவதில் ஊழல் நடந்துள்ளது. மின் கட்டணம் உயர்விற்கு காரணம் கடந்த கால காங்கிரஸ் அரசுதான். இதை மக்களுக்கு தெரியாமல் இருக்க நாராயணசாமி நாடகம் ஆடுகிறார் என்றார். செய்தி தொடர்பாளர் அருள்முருகன், ஊடகத்துறை தலைவர் நாகேஸ்வரன், இணைத் தலைவர் சக்திவேல் ஆகியோர் உடனிருந்தனர். புதுச்சேரியில் புதிதாக 10,000 முதியோர்களுக்கு உதவித்தொகை வழங்கும் கோப்பிற்கு ஆளுநர் ஒப்புதல் அளித்துள்ளார்.
puducherry அரசின் மகளிர் மற்றும் குழந்தைகள் நல மேம்பாட்டுத்துறை சார்பில் முதியோர், விதவை, கணவரால் கைவிடப்பட்டோர், முதிர்கன்னிகள் என பல்வேறு பிரிவுகளில் 1,81,616 பேருக்கு மாதந்தோறும் உதவித்தொகை வழங்கப்பட்டு வருகிறது. இவர்களில் 1 லட்சத்திற்கு மேற்பட்டோர் முதியோர் உதவித்தொகை பெற்று வருகின்றனர். இந்நிலையில் கடந்த மார்ச் மாதம் நடைபெற்ற சட்டசபை கூட்டத்தொடரில் புதிதாக 10,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் என்று முதல்வர் ரங்கசாமி அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து சட்டமன்ற உறுப்பினர்கள் தங்கள் தொகுதிகளில் உதவித்தொகை பெறாத தகுதியுள்ள முதியோர்களிடம் விண்ணப்பங்கள் பெற்றனர். இவர்களுக்கு உதவித்தொகை வழங்குவதற்கான கோப்பு தலைமை செயலர் மற்றும் நிதித்துறை செயலர் அனுமதி பெற்று ஆளுநரின் ஒப்புதலுக்கு அனுப்பி வைக்கப்பட்டது. இந்த கோப்பை ஏற்ற ஆளுநர் புதிதாக 10,000 பேருக்கு முதியோர் உதவித்தொகை வரும் அக்டோபர் மாதம் முதல் வழங்க அனுமதி அளித்து உத்தரவிட்டார். இதன் மூலமாக அரசிற்கு மாதத்திற்கு ரூபாய் 2 கோடி வீதம் ஆண்டிற்கு ரூபாய் 24 கோடி கூடுதல் செலவாகும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. போதைப் பொருளுக்கு எதிரான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி தலைமை செயலகத்தில் நடைபெற்றது. போதைப் பொருளுக்கு எதிரான விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் puducherry அரசு தலைமை செயலகத்தில் போதைப் பொருட்கள் இல்லாத puducherry உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. தலைமை செயலர் சரத் சௌகான் உறுதிமொழியை வாசிக்க தலைமை செயலக ஊழியர்கள் அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். இதனைத் தொடர்ந்து தலைமை தேர்தல் அதிகாரி ஜவஹர் உறுதிமொழியை தமிழில் வாசிக்க அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். அரசு செயலர்கள் மற்றும் தலைமை செயலக அனைத்து ஊழியர்கள் இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டனர். puducherry யில் பள்ளி, கல்லூரி மற்றும் பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ள மதுபான கடைகளை அகற்ற வேண்டும், மதுபான கடைகள் திறக்கும் நேரத்தை மாற்றி அமைக்க வலியுறுத்தி மாவட்ட ஆட்சியரிடம் puducherry பாட்டாளி மக்கள் கட்சியினர் மனு அளித்து வலியுறுத்தினார்கள். puducherry பாட்டாளி மக்கள் கட்சியின் துணை அமைப்பாளர் வடிவேலு தலைமையில் நிர்வாகிகள் மாவட்ட ஆட்சியர் குலோத்துங்கன் மற்றும் கலால்துறை தாசில்தார் ராஜேஷ் கண்ணாவை சந்தித்து மனு அளித்தனர். அவர்கள் அளித்துள்ள மனுவில் puducherry மாநிலத்தில் பள்ளி, கல்லூரிகள், மத வழிபாட்டு தலங்கள் உட்பட பொதுமக்களுக்கு இடையூறு ஏற்படுத்தும் வகையில் அமைந்துள்ள மதுபான கடைகளை உடனடியாக அகற்ற வேண்டும். தமிழகத்தை பின்பற்றி puducherry மாநிலத்தில் மதுபான கடைகளை திறக்க நேரத்தை மதியம் 12 மணி முதல் இரவு 10 மணி வரை மாற்றி அமைக்க வேண்டும். ரெஸ்டோ பார்களை முறைப்படுத்த வேண்டும் என்ற பல்வேறு கோரிக்கைகளை விடுத்தனர். இந்த சந்திப்பின் போது மாநில மற்றும் பல்வேறு அணிகளை சார்ந்த பாட்டாளி மக்கள் கட்சி நிர்வாகிகள் பங்கேற்றனர். சுதந்திர தினத்தை முன்னிட்டு puducherry மாநில பாஜக உழவர்கரை மாவட்டம் பாஜக கட்சியின் சார்பாக மாபெரும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது.
பாரத தேசத்தின் 78ஆம் சுதந்திர தினத்தினை அமிர்த கால உற்சவமாக பாரதிய ஜனதா கட்சி கொண்டாடி வருகிறது. இதன் ஒரு பகுதியாக puducherry மாநிலம் உழவர்கரை மாவட்டம் பாஜக கட்சியின் சார்பாக மாபெரும் இருசக்கர வாகன பேரணி நடைபெற்றது. உழவர்கரை மாவட்ட தலைவர் உலகநாதன் தலைமை தாங்கி சிறப்பு அழைப்பாளர்களாக puducherry மாநில தலைவர் VP Ramalingam, அமைச்சர் ஜான்குமார், காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வெங்கடேசன் ஆகியோர் கலந்து கொண்டு பேரணியை துவக்கி வைத்தனர். மாநில துணைத் தலைவர்கள் ரத்னவேல், சரவணன், அகிலன், மாநில பொதுச் செயலாளர் லட்சுமி நாராயணன், மாநில செயலாளர்கள் தமிழ்மாறன், கோகிலா, மகளிரணி தலைவி தாமரை செல்வி, இளைஞரணி தலைவர் வருண், பட்டியலணி தலைவர் காத்தவராயன், சிறுபான்மை அணியினர் அணி தலைவர் சார்லஸ், ஊடக பிரிவு நாகேஸ்வரன், மாவட்ட துணைத் தலைவர்கள் அன்புதுரை, ஆறுமுகம், செல்வகுமரன், மாவட்ட பொதுச் செயலாளர்கள் ரமணா சங்கர், ஆனந்தன், மாவட்ட செயலாளர்கள் கணபதி, சத்தியமூர்த்தி, ஆறுமுகம், செந்தில்குமார், பொருளாளர் முத்துக்குமாரசுவாமி மற்றும் தொகுதியின் தலைவர்கள் கோவிந்தராஜ், தினேஷ், கவிதா மற்றும் முன்னாள் இந்நாள் மாநில மாவட்ட நிர்வாகிகள் உட்பட 800 பேர் கலந்து கொண்டனர். இந்த பேரணியானது காமராஜ் நகர் தொகுதியில் தொடங்கி காலாப்பட்டு, கருவாடிக்குப்பம், லாஸ்பேட்டை, தட்டாஞ்சாவடி, இந்திரா நகர் தொகுதி, கதிர்காமம் வழியாக சென்று உழவர்கரை தொகுதியில் முடிவுற்றது. பேரணியின் முடிவில் மாநில தலைவர் VP Ramalingam எழுச்சி உரையாற்றினார். சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய கடற்படை சார்பில் புதுச்சேரியில் நடைபெற்ற பிரம்மாண்ட இசை நிகழ்ச்சியில் துணைநிலை ஆளுநர், முதலமைச்சர் உட்பட 500க்கும் மேற்பட்டோர் கண்டு ரசித்தனர். நாட்டின் 79வது சுதந்திர தினத்தை முன்னிட்டு இந்திய ராணுவத்தின் கடற்படை பிரிவு சார்பில் இசை கச்சேரி புதுச்சேரியில் நடைபெற்று வருகிறது. இதில் துணைநிலை ஆளுநர் கைலாசநாதன், முதலமைச்சர் ரங்கசாமி ஆகியோர் தலைமை தாங்கி இசை கச்சேரியை கண்டு களித்தனர். தமிழ்நாடு மற்றும் puducherry பகுதிக்கான இந்திய கடற்படை தளபதி ரீர் அட்மிரல் சதீஷ் ஜெனாய் முன்னிலை வகித்தார். இதில் சபாநாயகர் செல்வம், சுற்றுலாத்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன் ஆகியோர் கலந்து கொண்டனர். இதில் கமாண்டர் சதீஷ் சாம்பியன் தலைமையிலான இந்திய கடற்படையை சார்ந்த 18 இசை வல்லுநர்கள் கலந்து கொண்டு தேசிய கீதம், வந்தே மாதரம், ஜாரே ஜஹாங்கே ஹச்சா பாடல்கள் மற்றும் ஏ ரஹ்மான் பாடி இசையமைத்த தமிழ் திரைப்பட தேசபக்தி பாடல்களான தமிழா தமிழா நாளை நம் நாடே, ஜெய்ஹோ, சிங்கப்பெண்ணே சிங்கப்பெண்ணே, பொன்னியின் செல்வம் படத்திலிருந்து ஒரு பாடல் உள்ளிட்ட 13 பாடல்கள் இசைக்கப்பட்டன. சுமார் 1.5 மணி நேரம் இந்த இசை கச்சேரி நடைபெற்றது. இந்த இசை கச்சேரியை பள்ளி மாணவ மாணவிகள், கல்லூரி மாணவ மாணவிகள், முன்னாள் இராணுவத்தினர், பொதுமக்களும் கண்டு ரசித்தனர்.
புதுடெல்லியில் நடைபெற்ற 19வது இண்டிபெண்டன்ஸ் டே கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டியில் puducherry மற்றும் விழுப்புரத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் பரிசுகளை வென்று சாதனை படைத்தனர். புதுடெல்லியில் நடைபெற்ற 19வது இண்டிபெண்டன்ஸ் டே கராத்தே சாம்பியன்ஷிப் போட்டிற்கு ஜெய்கோ காய் தலைவர் கியோஷி சி பழனிவேல் உலக நடுவர் தலைமையில் புதுவை மற்றும் விழுப்புரத்தை சார்ந்த மாணவ மாணவிகள் கலந்து கொண்டு முதலாம் பரிசு, இரண்டாம் பரிசு, மூன்றாம் பரிசும் பெற்றனர். இந்த போட்டிக்கு ஜெய்கோ காய் துணைத் தலைவர் அகில இந்திய நடுவருமான ஷிஹான் மகேந்திரன், ஜெய்கோ காய் பொதுச் செயலாளர் அகில இந்திய நடுவருமான ஷிகான் அரவிந்தன் சிறப்பு முறையில் பயிற்சி அளித்து அழைத்து சென்றனர். பதக்கங்களை வென்ற மாணவர்கள் ஜெய்கோ காய் கராத்தே அமைப்பின் சேர்மன் விநாயகமூர்த்தி வரவேற்றார். இதில் விழுப்புரம், கோலியனூர், வளவனூர் மற்றும் கண்டமங்கலம் சார்ந்த ஜெய்கோ காய் மாணவர்கள் கலந்து கொண்டு 4 தங்கம், 3 வெள்ளி, 2 வெண்கலம் வென்ற மாணவர்கள் சாதனை படைத்துள்ளார்கள். தங்கம் பதக்கத்தை வென்ற மாணவர்கள் தருண், லோகேஸ்வரன், விக்னேஸ்வரன், தீபன்ராஜ், வெள்ளி வென்ற மாணவ மாணவிகள் கௌதம், ஷாலிகா, கவினிலா, வெண்கலத்தை வென்ற மாணவ மாணவிகள் சுஜித் ராம், சவிதா ஆகியோர் பதக்கங்களை வென்றனர். புதுச்சேரியில் ஆகஸ்ட் 15ஆம் தேதி நடைபெறவுள்ள சுதந்திர தின விழாவையொட்டி கடற்கரை சாலையில் காவல்துறை மற்றும் பள்ளி மாணவ மாணவிகளின் இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி இன்று நடைபெற்றது. புதுச்சேரியில் வருகின்ற 15ஆம் தேதி நாட்டின் 79வது சுதந்திர தின விழா கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெறவுள்ளது. இதனை முன்னிட்டு சுதந்திர தின விழா இறுதி அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கடற்கரை சாலை காந்தி சிலை முன்பு நடைபெற்றது. இதில் பள்ளி கல்லூரி மாணவ மாணவிகள், காவல்துறையினர், தேசிய மாணவர் படை மாணவர்களின் அணிவகுப்பு ஒத்திகை நிகழ்ச்சி கலந்து கொண்டு ஒய்யாரமாக வீர நடை போட்டு சென்றனர். அதனைத் தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகளின் கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மேலும் அப்பகுதியை சுற்றி பலத்த போலீஸ் பாதுகாப்பும் போடப்பட்டிருந்தது. முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அங்காளம்மன் நகரில் ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட அங்காளம்மன் நகரில் ரூபாய் 12 லட்சம் மதிப்பில் புதிய கழிவுநீர் வாய்க்கால் அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், சட்டமன்ற உறுப்பினரின் ஆதரவாளர்கள், தொகுதியின் என்ஆர் காங்கிரஸ் நிர்வாகிகள் உட்பட பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.
நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகரில் சுமார் 48 லட்சம் மதிப்பில் சாலை மற்றும் வாய்க்காலை மேம்படுத்தும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry நெல்லித்தோப்பு தொகுதிக்குட்பட்ட பெரியார் நகர் முதலாவது பிரதான சாலையில் உள்ள சாலை மற்றும் வாய்க்காலை மேம்படுத்தும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியின் கீழ் சுமார் 48 லட்சம் மதிப்பில் ஆணை பெறப்பட்டு துவக்க விழா நடைபெற்றது. விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் விவிலியம் ரிச்சர்ட்ஸ் கலந்து கொண்டு தலைமை தாங்கி பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் நமச்சிவாயம், இளைநிலை பொறியாளர் சாம்பசிவம் மற்றும் அதிகாரிகள் உட்பட தொகுதியின் பாஜக நிர்வாகிகள், அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். வில்லியனூர் கொம்யூன் கோட்டைமேட்டில் அருள் புரியும் ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலய பிரம்மோற்சவ செடல் திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. வில்லியனூர் கொம்யூன் மங்களம் தொகுதிக்குட்பட்ட கோட்டைமேடு பகுதியில் எழுந்தருளியிருக்கும் அருள்மிகு ஸ்ரீ அகோர மாரியம்மன் ஆலயத்தின் செடல் பிரம்மோற்சவ விழா கடந்த திங்கட்கிழமையன்று கொடியேற்றத்துடன் தொடங்கியது. தொடர்ந்து இவ்வாலயத்தில் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேக ஆராதனைகள் நடைபெற்று சுவாமி வீதி உலா காட்சி நடைபெற்று வந்தது. அதனைத் தொடர்ந்து முக்கிய விழாவாக அம்மனுக்கு பால், தயிர், இளநீர், பன்னீர், சந்தனம் உள்ளிட்ட திரவியங்களால் ஆன சிறப்பு அபிஷேகங்கள் நடைபெற்று தீபாராதனைகள் காண்பிக்கப்பட்டு திருத்தேர் வீதி உலா மாட வீதிகளில் நடைபெற்றது. தொடர்ந்து மாலை புனித நீர் திரட்டி பூக்கரகம் ஜோடிக்கப்பட்டு பக்தர்கள் செடல் தரித்து ஊர்வலம் வந்து தங்களது நேர்த்திக்கடன் செலுத்தினர். இதனைத் தொடர்ந்து சுவாமி வீதி உலா காட்சியும் நடைபெற்றது. இதில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் சுகுமாரன் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து ஆலயத்தில் அவருக்கு முதல் மரியாதையும் செலுத்தப்பட்டது. இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை ஆலய நிர்வாக குழு கௌரவ தலைவர் சக்திவேல், தலைவர் கதிரவன், செயலாளர் சங்கர், பொருளாளர் குமரன், விழாக்குழுவினர் ஆனந்த், ரமேஷ், சக்திவேல், தில்லை சரவணன், சதீஷ், மகேஷ் உள்ளிட்ட உறுப்பினர்கள் மற்றும் கிராமவாசிகள் சிறப்பாக செய்திருந்தனர். puducherry மாநிலம் லாஸ்பேட்டையில் அமைந்துள்ள மோகனகண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் போ மோகன் ராஜேஸ்வரி குடும்பத்தினர் முன்னிலையில் puducherry மாநிலம் லாஸ்பேட்டையில் நெசவாளர் நகர் பகுதியில் அமைந்துள்ள அருள்மிகு ஸ்ரீ சிவசக்தி வலம்புரி விநாயகர் ஆலயத்தில் ஆடி மாதம் மகா சங்கடா சதுர்த்தியை முன்னிட்டு விநாயகருக்கு பால், தயிர், தேன், சந்தனம், பன்னீர், கரும்பு சாறு, அரிசி மாவு, இளநீர், பழங்கள் சாறு, அபிஷேக பொடி, பஞ்சாமிர்தம் போன்ற வாசனை திரவியங்கள் கொண்டு அபிஷேகம் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜை சிறப்பாக நடைபெற்றது. பொதுமக்கள் அனைவருக்கும் பிரசாதம் கொடுத்து மாணவ மாணவிகளுக்கு நோட்டு புத்தகம், பேனா, தேசிய கொடி, ஸ்டேஷனரி பொருட்கள் 150 நபர்களுக்கு மேல் வழங்கப்பட்டது. மாணவர்கள் கல்வியில் சிறப்பான முறையில் கல்வியில் சிறப்பு தேர்ச்சி பெறவும் சிறப்பு பூஜை செய்யப்பட்டது. இந்த நிகழ்ச்சியின் போது லாஸ்பேட்டை புதுவை மாநிலம் லாஸ்பேட்டையில் உள்ள மோகனக்கண்ணன் புக் ஸ்டால் உரிமையாளர் போ மோகன் ராஜேஸ்வரி மற்றும் குடும்ப உறுப்பினர் சிறப்பாக செய்திருந்தனர்.
தொண்டமானத்தம் ஸ்ரீ பிடாரி மீனாட்சியம்மன் கோவில் தேரோட்டத்தை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் அவர்கள் உட்பட திரளான பக்தர்கள் வடம் பிடித்து இழுத்து சுவாமி தரிசனம் செய்தனர். தொண்டமானத்தம் கிராமத்தில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சி அம்மன் கோவில் தேர் திருவிழா காப்பு கட்டுதல் நிகழ்ச்சியுடன் துவங்கி நடைபெற்று வந்தது. தேர் திருவிழாவின் போது கிராமத்தில் ஒவ்வொரு வீட்டு வாசல் முன்பும் சாலையில் ஆடுகளை பலியிட்டு சிந்தும் ரத்தத்தின் மீது தேர் செல்வது இந்த கோவிலின் தனிச்சிறப்பாகும். அதன்படி கோவில் நிர்வாகம் சார்பில் கோவில் வாசலில் ஆடுகளை பலியிட்டனர். அதனைத் தொடர்ந்து ஒவ்வொரு வீட்டின் வாசல் முன்பும் ஆடுகளை பலியிட்டனர். தொடர்ந்து காலை 10 மணியளவில் அருள்மிகு ஸ்ரீ பிடாரி மீனாட்சியம்மன் தேரோட்டம் நடைபெற்றது. இதில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் கலந்து கொண்டு விழாவிற்கு தலைமை தாங்கி தேரை வடம் பிடித்து இழுத்து தேரோட்டத்தை தொடங்கி வைத்தார். இதில் நியமன சட்டமன்ற உறுப்பினர் தீபாய்ந்தன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் வையாபுரி மணிகண்டன் உட்பட ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு தேரை வடம் பிடித்து இழுத்து ஓம் சக்தி ஓம் சக்தி என்று கோஷமிட்டபடி தேரினை இழுத்து சென்று சுவாமி தரிசனம் செய்தனர்.